ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் கோயில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் இருபத்தொம்போது நைட்டு முப்பது டிசம்பர் முப்பது அதிகாலையில் வைகுண்ட ஏகாதசி விழா நடைபெ நடைபெறுவதை முன்னிட்டு காவல்துறையினரின் பாதுகாப்பு இங்கு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களின் நலன் கருதி பொதுமக்களின் நலன் கருதி பொதுமக்களின் சௌகரியத்திற்காக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக ஒரு ஒம்பது பார்க்கிங் பிளேசஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறோம். அதுபோக இந்த வருடம் மட்டும் இரண்டு பார்க்கிங் பிளேசஸ் எக்ஸ்ட்ராவாக ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம், மங்கவன் நகர் அண்ட் வீரேஸ்வரம் வெஸ்ட். அது போக கிட்டத்தட்ட இரநூறு சப் இன்ஸ்பெக்டர்ஸ் இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழாவின் போது இரநூறு டைரக்ட் ரெக்ரூட் சப் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளார்கள். பத்து பதினோரு எஸ்பிஸ் மற்றும் இங்கே இங்குள்ள டிசிஸ் மூணு பேர் தலைமையில் நாங்கள் வந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதில் உறுதியாக உள்ளோம். பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி இப்போ வந்து ஹெச்ஆர்என்சியோட டைஅப் பண்ணி ஹெச்ஆர்என்சியோட டைஅப் பண்ணி நம்ம வந்து பாசஸ் வந்து எல்லாமே Q R code R F I D passes வந்து கொடுக்கறதுக்கு ஹெச்ஆர்என்சி சார்பில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து இது சம்மந்தமாக கலந்தாய்வு கூட்டத்தை கூட்டி இது சம்மந்தமாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
எல்லா ரோடையும் க்ளோஸ் பண்ணிடுறீங்க.
ஆமாம்,
ஏஜென்ட் பீப்புளெலாம் எப்படி வருவாங்க? அவங்களுக்கு எப்படி ஏற்பாடு பண்ணியிருக்கோமா?
நம்ம எல்லாமே ஹெச்ஆர்என்சி சொல்லுவாங்க அந்த பாசஸ் பொறுத்தவரையில். நாங்கள் வந்து உள்ள பொ பொதுமக்களினுடைய பாதுகாப்பு அந்த இது வந்து ஸ்மூத்தாக போகணும். ரெண்டு வருடமாக நான் பார்த்துட்டு இருக்கிறேங்க. அது க்ளோஸ் பண்ணுற டைமிங் எல்லாமே அவங்களோட டைஅப் பண்ணி தான் நாங்கள் பண்ணுவோம். அந்த
சிசிடிவி எவ்வளோ சிசிடிவி வச்சிருக்கு வெளியில் அவுட்டர்?
சிசிடிவி கேமராஸ் வந்து நாம் வந்து கோயில் நிர்வாகம் சார்பாக நூற்றி அறுபத் நூற்றி இருபத்தைந்து சிசிடிவி கேமராஸ் வச்சுருக்கு. காவல்துறையின் சார்பாக நூற்றி இருபது வச்சுருக்கோம். இன்னும் வந்து நம்ம பார்த்திங்கன்னா இன்னொரு ஐம்பது அறுபது கேமராவை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கே அனலைஸ் பண்ணி நம்ம வந்து ஃபிட் பண்ணியிருக்கோம். அது போக ஹெட் கவுண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம வந்து தனியார் கல்வி நிறுவனத்தோடு சேர்ந்து நம்ம வந்து அவங்க வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா அவேர்னஸ் இந்த இந்த வருஷத்தில் இந்த வருஷத்தில் வந்து கேவிபி கரூர் வைசியா பேங்க் வந்து சைபர் கிரைம் அவேர்னஸாக இங்கே வரக்கூடிய பொதுமக்களுக்கு ஏற்படுத்த உள்ளார்கள்.
உயர்கோபுரம்
உயர் கோபுரம் அமைக்கிறாங்க சுற்றி.
நாம் ஒரு நாலு கோபுரம் அமைப்போம், வாட்ச் டவர்ஸ் அமைப்போம். அது போக இந்த தடவை வந்து பொதுமக்களுக்கு வந்து அசௌகரியம் இல்லாமல் இருக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா பார்க்கிங் போட்டிருக்கிறோம். போலீஸ் வண்டியை எக்ஸ்க்ளூசிவாக வந்து மூலத்தோப்பில் தான் நிறுத்தணும்னு சொல்லியிருக்கோம். அந்த போலீஸ் வண்டி நிறுத்துகிற இடமும் இந்த வருடம் பப்ளிக் தான்.
போக்குவரத்து மாற்றம் எதாவது?
அது சம்மந்தமாக நாம் இப்போ சொல்லுவோம். எதுவும் பெருசாக இருக்காது, பட் ஆனால் மக்களுடைய நலன் கருதி எல்லா முடிவும் எடுக்கணும்.
கடந்த முறை சிசிடிவி வைக்கிறப்ப அந்த குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ற மாதிரி வச்சிருந்தீங்க.
அவங்க
அந்த மாதிரி இந்த டைமும் வைக்கிறது.
இந்த தடவை உண்டு, இந்த தடவை உண்டு. வேறு அதான் நம்ம போலீஸ் சார்பில் வந்து நூற்றி இருபது கேமராங்க.
அந்த மாதிரி எத்தனை கேமரா மேடம்?
டெம்பிள் சார்பில், கோயில் நிர்வாகம் சார்பில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கேமரா போட்டிருக்காங்க. நாங்கள் இன்னும் எங்கெங்கெல்லாம் கேப் அனலைஸ் பண்ணி எங்கெங்கெல்லாம் தேவைப்படுதோ இன்னும் ஒரு ஐம்பது அறுபது கேமரா போடுறதுக்கு காவல்துறையில் கைவசம் வச்சுருக்கோம் கேமராஸ்.